Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அன்னபூரணினி ஒரு படம். அதாவது கருத்துரிமை அப்படிங்கிறது வந்து ஒரு தராசு இருக்குன்னா அது எல்லாத்துக்கும் பொதுவானது தான். நீங்கள் வந்து அதில் முக்கியமாக ஒன்று இருக்குது, இழிவுபடுத்துதுங்கிறது வந்து தேவையில்லாத வேலை. நீ மதம் மாறி போயிட்டா இல்லைன்னா என்னென்னையோ வேற வேலை போயிட்டா அப்படின்னா அந்தால ஒளிஞ்சு போயிட வேண்டியதுதான். ஆனால் வந்து அதுக்கு வேண்டி இழிவுபடுத்தக்கூடாது. அதாவது hindu மதத்தை, அது குறிப்பாக hindu மதத்தை இழிவுபடுத்துறதுல இவங்களுக்கு அலாதி பிரியம். அதுக்கு தான் வந்து காடுவல்னு ஒரு நாய் அப்பா ஆரம்பிச்சு வச்சுட்டு போச்சுது. அதுலேருந்து அந்த ஈவேரா, அதுக்கு பின்னாடி வந்தது கருணாநிதி, அண்ணாதுரை, இதுக்கு பின்னாடி வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய udhayanithi ஸ்டாலின், ஓங்கோல் உதவாக்கரை udhayanithi ஸ்டாலின் இருக்கார், ஓங்கோல் இளவரசர், அவர் வரைக்கும் இதை தெளிவாக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இதை பண்ணுறாங்க. இதே மாதிரி தான் இது அரசியல் சைடில் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா இதை அடிப்படையாக வச்சு தானே வரும். இதே மாதிரிப்பட்ட சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டவங்க, இவங்களை ஏற்றுக்கிட்டவங்க, இல்லை இதே மாதிரி விலை போன நாய்களெல்லாம் என்ன பண்ணுது, hindu மதத்தை திரைத்துறையிலையும் வந்து பண்ணுது, hindu மதத்தை இழிவுபடுத்துது. இதே மாதிரி நீங்கள் எல்லா வகையிலையும் பார்த்து அது அந்த எழுத்துத்துறையில இருந்தாலும் இதே வேலையை தான் செய்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து சினிமா துறையிலையும் வந்து திருந்தாத ஜென்மங்கள், திருந்தாத வேணுக்குன்னு தானே பண்ணுறாங்க. அப்புறம் அங்கே என்ன திருந்துறதுக்கு தெரியாமல் செய்தால் தான் அதை திருத்திக்க முடியும். நான் ஒரு தப்பை சொல்லிட்டேன், தப்பான புள்ளி உரத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னா நான் வந்து ஐயோ என் மனசு துடிக்கும், ஆஹா அந்த புள்ளி உரத்தை நம்ம தப்பாக சொல்லிவிட்டோமே ஐயோ அப்படின்னு சொல்லி தோணும். நம்ம அதுக்கு பிறகு அதை திருத்திப்போம். அந்த தப்பு வந்து இந்த புள்ளி உரம் இல்லை, இதுதான் கரெக்டு. ஏதாவது நம்ம தவறு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய நேர்மையான மனதாக இருந்தால், மனிதனாக இருந்தால் அதை திருத்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். ஆனால் இது அப்படி இல்லை, வேணுக்குன்னு பண்ணும்போது தாராளமாக பண்ணலாம். அதுவும் குறிப்பாக இந்த hindu சமயத்தில், hindu மதத்துல இந்த பிராமணன்னு ஒரு சமுதாயம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு அப்ராணி சமுதாயம் இருக்கு பார்த்தீங்களா, எவன் வேணாலும் போட்டு மிதிக்கலாங்கிற மாதிரி, எவன் வேணாலும். ஏன் இதை வந்து தேவர் சமுதாயத்துக்கு எதிராக கொம்பு செய்ய வேண்டியதுதானே? ஒரு படத்தை எடுங்களாம் பார்ப்போம், தேவர் சமுதாயத்தை விமர்சனம் பண்ணி அவங்களுடைய வழிபாட்டு முறையை விமர்சனம் பண்ணி ஒரு படம் எடுங்க பார்ப்போம். இல்லை வேற வன்னியர் சமுதாயத்துக்கு எதிராக இதுக்கு முன்னாடி வந்த கடந்த காலத்துல ஜெய் பீம் படத்துல அந்த தேவையில்லாம இந்த நோண்டினதுக்கு என்ன மாதிரிலாம் பின்விளைவு வந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் வந்து சூர்யாவை வந்து அப்படியே கூப்பில் ஏற்றி வச்சிருக்காங்கல்ல. அவர் மட்டும் அது மட்டும் இல்லை, அது hindu சமயத்தையும் சேர்த்து பண்ணனால அவரை வந்து தூக்கி அண்ணனை வச்சிருக்கு. இனிமேல் வரக்கூடிய படங்கள் அப்படித்தான் இருக்கும். ஓடிடியில் வெளியிட்டு அது பணம் நஷ்டமா இருந்தாலும் லாபம்னு கணக்கு எழுதிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அமேசான் பிரைம்ல நாங்கள் வெளியிட்டோம், அது வந்து இவ்வளவு கோடி 100 கோடி வசூல் வந்துச்சு, இல்லை 85 கோடி வந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ஊரை ஏமாத்திட்டு அலைய வேண்டியதான், வேற வழியே கிடையாது. தேட்டருக்கு வந்துச்சுன்னா அதான் எதற்கும் துணிந்தவனு வந்தாங்கல்ல, என்னத்தை கிழிஞ்சு தொங்கிச்சுது, இதே மாதிரி தான் இருக்கும். சரி இருக்கட்டும். இப்போ அதுல ஒரு அடுத்த ஒருத்தராக தான் வந்து யார் வந்து நிற்கிறான் அப்படின்னா நிலேஷ் கிருஷ்ணன் ஒருத்தன், கிருஷ்ணானி ஒருத்தன். இந்த ஆள் மதம் மாறி போயிட்டான்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் முஸ்லீமாக கன்வெர்டட் முஸ்லீம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இது இல்லை அப்படின்னா வேலை போயிட்டான். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இவன் போயிருக்கணும். ஏன்னா அன்னபூரணின்னு ஒரு படம் எடுக்கிறான். அன்னபூரணிங்கிறது இந்து மதத்திலுடைய ஒரு கடவுள் பெயர். அப்ப ஒரு தெய்வத்தினுடைய பெயரை வச்சு நீங்க எடுக்கிறீங்க. அதை உங்களுக்கு அன்னம் வழங்கக்கூடிய ஒரு தெய்வத்தை வந்து நீங்க வந்து குறியீடா வைக்கிறீங்க படத்துல. அதை வச்சு நீங்க வந்து தலைப்பா வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது இழிவுபடுத்தக்கூடாதுல்ல. அதாவது இழிவுபடுத்துறது விமர்சனம், கருத்துரிமை அதெல்லாம் வேறங்க. மனிதர்களை சொல்லலாங்க. இந்து மதத்துல இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை பத்தி, என்னை பத்தி தனிப்பட்ட முறையில் இவன் தனிப்பட்ட முறையில இருக்கக்கூடிய என்னுடைய வாழ்க்கையை தூக்கிட்டு வந்து நீங்க ஒரு கதையை பண்ணலாம். அதுல நான் என்னுடைய வாழ்க்கை முறையில நான் இப்படி இப்படிலாம் இருந்தேன்னு சொல்லலாம். தனிப்பட்ட முறையில என்ன சொல்லலாம், நான் வந்து இந்துக்காரனா இருந்தாலும் இந்து மதத்தை பின்பற்றவனா இருந்தாலும் என்னுடைய தவறுகளை நீங்க சொல்லலாம். என்ன மாதிரி நீங்க யாருடைய தவறு வேணாலும், தவறு இருந்ததுன்னா நீங்க அதை வச்சுடலாம், இல்லை நல்லது செய்தா நல்லதுன்னு சொல்லுது, இது வேற கேட்டகரி. ஆனா ஒரு மதம் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த மதத்தை சார்ந்து வரும்போது அந்த இன்னும் ஒரு மதத்துக்கு இந்த இது காவடி தூக்குறதுக்காக இந்து மதத்தை வந்து இழிவுபடுத்துறது சரி கிடையாது. இப்ப இதுல என்ன சொல்லி வச்சிருக்கேன் அப்படின்னா, பிரியாணி வந்து பிராமண குடும்பத்துல பிறந்த ஒரு பெண் வந்து பிரியாணி சமைச்சு அதுல வந்து அவ வந்து பிரியாணி சமைக்கும் போது பிரியாணி வந்து எப்படி சமைக்கணுமான்னு சொன்னா அந்த அதாவது வந்து அந்த குரான் வாஸ்து, அதாவது முஸ்லீமாகவே அந்த இதெல்லாம் மாறி அப்படி வந்து சாப்பிட்டா அந்த சமைச்சாதான் அந்த பிரியாணி வந்து டேஸ்டா இருக்குமா. எவ்வளவு கேவலமான ஒரு கருத்துன்னு பாருங்க. அதாவது நீங்க கரெக்டான பக்குவத்துல பாருங்கன்னா எவன் பண்ணாலும், ஏன் திண்டுக்கல் பிரியாணி இருக்கு, இந்துக்காரன் தான் பண்றான். சேலம் RR biryani இந்துக்காரன் தான் பண்றான். ஏன்னா அது வந்து அதை விட சிறந்த பிரியாணி ஒண்ணு சொல்லுங்க. காலங்காலமா வித்துக்கிட்டு இருக்காங்களே, ஏன் வித்துட்டு இருக்காங்க? காலங்காலமா கொடி கட்டி பறக்குது, ஏன் பறக்குது அது? அல்ல இந்துக்காரன் தானே சமைக்கிறான், எப்படி அது வந்து சாத்தியமாகுது? அதுதான் விஷயம். அதாவது நீங்க கரெக்டான கலவைகள் கரெக்டான பக்குவமா நீங்க செய்தீங்க அப்படின்னா அது டேஸ்டா இருக்கும். இன்னும் சொல்றேன், ஒரு சொல்றேன், நம்ம சரவண பவன் மிகப்பெரிய ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல். ஆனா அதுல வந்து ஓனர் யாரு? நாடாரு, சரிதானே? அப்ப நான் அதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, பிராமின் அல்லாதவங்க தான் வந்து அதுல வந்து குக்கு எல்லாமே பண்ண, பிராமணனா இருக்கலாம், வேலைக்கு இருக்கலாம். ஆனா அது மெயினா இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே நான் பிராமின். ஆனா சாப்பிடுற கஸ்டமர்ல அதிகமான பேர் பிராமின். ஏன்? சுத்தமா பண்றாங்க, கரெக்டா பண்றாங்க, டேஸ்டா இருக்கு, அந்த கெடுதல் இல்லாம, ஓரளவுக்கு கெடுதல் இல்லாம நீட்டா எல்லாம் செய்யறாங்க அப்படின்னா. இப்ப எப்படி போயிட்டு இருக்க தெரியல. ஆனா இதுதான் அதனுடைய வெற்றிக்கு காரணமா இருந்துச்சு. முக்கியமா ஒரு தண்ணி கபாட்டில தூக்கிட்டு வராங்க அப்படின்னா சரவணபவன் ஹோட்டல்ல, இப்ப எப்படி எனக்கு தெரியாது, பழையபடி சொல்றேன், ஒரு இது நடைமுறையில நான் நேர்லயே பார்த்திருக்கேன். இந்த கிளாஸ் இருக்கு பாத்தீங்களா, பல தடவை பார்த்ததுதான். அந்த தண்ணி கப்பில் தண்ணி எடுத்துட்டு, சில்வர் கிளாஸ்ல தண்ணி எடுத்துட்டு வராங்கன்னா இப்படி பிடிச்சிட்டு வருவாங்க, கொண்டு வைப்பாங்க. ஒரு 4-3 டேபிளுக்கு ஒரு சூப்பர்வைசர் இருப்பார். அங்க எதுனால நம்ம வந்து பசியோட உட்கார்ந்துருக்கும் போது உடனேக்கு உடனே அதை வந்து பண்றதுக்கு அவர் இன்னைக்கு வரைக்கும் அதை ஃபாலோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன், பண்ணுவாங்க. அந்த தண்ணியில இப்படி தூக்கி கொண்டு வைப்பாங்க. பெரும்பாலான ஹோட்டல்ல, மற்ற ஹோட்டல்ல பாருங்க, இந்த விரலை உள்ள விட்டுட்டு தூக்கிட்டு வருவாங்க.
உள்ள விட்டு தூக்கிட்டு வருவா. இதை பார்த்த உடனே உங்களுக்கு தண்ணி குடிக்கக்கூடிய ஆசையே வராது, அப்படியே ஒரு அருவருப்பாகி போயிடும். அவர் சுத்தமாவே இருந்தா கூட அப்படித்தான் இருக்கும். ஆனா சுத்தமா இருந்தாலும் அப்படி விரல உள்ள விட்டு தூக்கிட்டு வரும்போது உங்களுக்கு அங்கேயே அவுட்டு. ஆனா சரவண பவன்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த சுத்தம் கரெக்டா இருக்கும், நீட்டா வச்சிருப்பாங்க. அந்த டேஸ்ட் அந்த விஷயங்கள் எல்லாம் கரெக்டா அது வந்து அண்ணாச்சி முதல் இருந்தே அதை கரெக்டா ஃபாலோ பண்ணனால அதனால தான் அது அதனுடைய வெற்றி காரணமே அந்த சுத்தம் தான். சுத்தம் அப்புறம் கரெக்டான வகையிலேயே எல்லாமே செய்தனால அது ஒரு பெரிய சக்சஸ் ஆச்சு. நான் என்ன சொல்றேன்னா, அதை சமைச்சதெல்லாம் வந்து நான் பிராமின், சாப்பிட்டதில் பெரும்பாலான பிராமின். அது அந்த இடத்த தான் நான் சொல்ல வரேன். நீங்க கரெக்டாக செய்தீங்கன்னா சாப்பிடுவீங்க, அவ்வளவுதான். பிரியாணி நீங்க சரியான பக்குவமா செய்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சாப்பிடுவாங்க, அதை விரும்பி சாப்பிடக்கூடியவங்க. இதுக்கு நான் முஸ்லீமா மதம் மாறி எவ்வளவு வக்கரை புத்தி பாருங்க, எவ்வளவு பெரிய பிரச்சாரம் பாருங்க. பிரச்சாரம் பண்ணா கூட பிரச்சனை இல்லைங்க. ஆனா அதுக்காக வேண்டி நீங்க இந்து மதத்துல உள்ள ஒரு பிராமண பொண்ணை நீ கதாநாயகி ஆக்கி அந்த அவளுக்கு கை அந்த நயன்தாரா அந்த ஈர வெங்காயம் எதுக்குன்னு நடிச்சுது தெரியல, அதுக்கு பின்னாடி வேற. இந்த மாதிரியே வந்து வச்சு அதை கரெக்டா பிளான் பண்ணி இதைத்தான் செய்யணுங்கிறத ஸ்கிரிப்ட் ரைட்டர், நானும் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர் தானேங்க, எனக்கே தெரியுமில்ல. நம்ம முதலாவது என்ன பண்ணணுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதில் என்னென்ன டயலாக் எல்லாம் வைக்கணும், என்ன மாதிரியான சீன் எல்லாம் வைக்கணும், இதை வைக்கும்போது இது எந்த பக்கம் எப்படி போகும், இந்த பக்கம் எப்படி போகும், யாரை பாதிக்கும் யாரை பாதிக்காது, இல்லை எந்த செக்டார் ஆடியன்ஸை போய் இது ரீச் பண்ணும், இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணாமலாம் பண்றேன்னா அந்த அளவுக்கு அறிவில்லாதவனே ஆயிரும். இந்த ஆள் அப்படி இல்லை கிடையாது, பக்கா பிளான்டு. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு ஜிகாத்தி கும்பல் இருந்து கரெக்டாக ரூட்டு போட்டு கொடுத்து அந்த அடிப்படையில், ஏன்னா நான் வந்து சங்கருடைய அசிஸ்டண்ட்டு அவருடைய அசிஸ்டன்ட் இப்படியெல்லாம் சொல்லும்போது அதுக்கு ஒரு விசிட்டிங் கார்டு கிடைக்கிது. அதை வச்சு கரெக்டாக மூவ் பண்ணி இப்போ வந்து இந்த படத்தில் வந்து ஒரு பிராமண பெண்ணை கொண்டு வந்து, வேதம் படிக்கிற ஒரு பெண்ணை கொண்டு வந்து, ஒரு சாஸ்திர சம்பிரதாயங்கள் படி வாழக்கூடிய ஒரு பெண்ணை கதாபாத்திரத்தை வடிவமைச்சு அந்த கதாபாத்திரம் வந்து இந்த பிரியாணி சமைக்குதுன்னு கொண்டு வந்து நான்வெஜ் அது சமைக்கணும்னு கொண்டு வந்து அந்த பிரியாணிக்கு டேஸ்டா இருக்கிறதுக்கு அது குரான வாசிச்சா தான் அது டேஸ்டா இருக்குன்னு சொல்லி, அது பர்தா போட்டா தான் அது டேஸ்ட் வரும்னு சொல்லி, எவ்வளவு பெரிய இது பகுத்தறிவுன்னு பார்த்துருங்க இந்த இடத்துல. இதெல்லாம் பண்ணி வச்சு அதே மாதிரி ராமரை இழிவுபடுத்தி, ராமர் காட்டுல இருக்கும்போது நான்வெஜ் சாப்பிட்டாருன்னு சொல்லி எவ்வளவு பெரிய வக்கர புத்தி. இதை கரெக்டா எப்படி கொண்டு வாங்க, ராம ஜென்ம பூமி அந்த கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி. கரெக்டா டிசம்பர்ல ரிலீஸ் பண்றாங்க, ஜனவரியில கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி இவன் என்ன மாதிரியான ஒரு கருத்தை கொண்டு வந்து எப்படி எவ்வளவு துணிச்சல் பாருங்க. ஆனா என்ன ஆகி போச்சுன்னா, அதான் ராமன் இருக்கான்ல, ஜெய் ஸ்ரீராம், கிளீனா அந்த படம் அவுட் ஆகி போச்சு. அதை எடுத்ததை விட அதுக்கு வந்து மிக்கி மிக்கி, அதாவது ஒரு வசூலுன்னு இவங்க கணக்குல கலெக்ஷன் அப்படின்னு போட்டிருக்க கணக்கே வந்து 4 கோடியே தாண்டலை. ஆனா ஒரிஜினலா நீங்க இது கலெக்ஷன் வேற, ப்ரொடியூசர் கிடைச்ச வருமானம் வேற. இது வந்து சூப்பர் டேக்ஸ் கேட்டகரியில வரும். கலெக்ஷன் காணிக்கும் போது மொத்தத்துல வசூல் இவ்வளவுன்னு காணிச்சு விடுவீங்க. அதுல டேக்ஸ் அது இது எல்லாம் போய் கடைசியில வந்து ப்ரொடியூசருக்குன்னு வந்து நிக்கும்ல. அப்பதான் வந்து 1 கோடி வந்தோ 1.5 கோடி வந்தோச்சோ தெரியல, ஒருவேளை 2 கோடி வரைக்கும் வந்திருக்கலாம். ஆனா நயன்தாராக்கு சம்பளமே 4 கோடி 5 கோடியே போயிட்டது. அப்ப அதெல்லாம் பார்த்து அது பிறகு இவ்வளவு நாள் ப்ரொடக்ஷன் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து மிகப்பெரிய ஒரு சி ஸ்டுடியோவுக்கு வந்து மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனத்துக்கு மிகப்பெரிய லாஸ். அது பெரிய நிறுவனம், அதனால பரவாயில்லைன்னு வச்சுக்கலாம். ஆனால் அவன் ஏன் இதை ஒத்துக்கிட்டான்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி கதையை வந்து அவன் ஏன் ஒத்துக்கிட்டான் அப்படின்னா அவனும் இதுக்கு உடந்தை தான் அப்படிங்கிற மாதிரி இல்லை, அதுல இருக்கக்கூடிய சில நாய்கள் வந்து இந்த வேலையை திட்டமிட்டு செய்திருக்குங்க மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியும். லைக்கா படத்துல கம்பெனி நிறுவனம் வந்து எப்படி இருந்தாலும் நிறுவனத்துல வேலை பார்க்குறவன் என்ன முடிவு பண்ணான்னு தெரியல. இப்படியெல்லாம் சில விஷயங்கள் இதுல இருக்கு. இதுல என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? இது கருத்து சுதந்திரம் தானே. ஒரு பேச்சுக்கு இல்லைங்க, ஒரு இதை சொல்றேன், விவாத பொருளை வச்சுடுங்க. ஒரு பெண்ணு பேர் வந்து பாத்திமா, அந்த பொண்ணு வந்து குக்கா இருக்கு. இப்ப அது வந்து பன்னிக்கறி சமைக்குது. பன்னிக்கறி உண்மையிலே பன்னிக்கறி நல்லா இருக்குங்க. அதை சாப்பிடக்கூடிய அந்த மக்கள்கிட்ட கேளுங்க, அதை தெளிவாக சொல்லுவாங்க. நான் சின்ன வயசுல பன்னிக்கறியெல்லாம் சாப்பிட்ருக்கேங்க. இன்னொன்று இப்போ கூட இந்த பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கும்ல, அவங்கெல்லாம் பாருங்க பன்னிக்கறி எங்கே கிடைக்குன்னு தேடி வாங்கி சாப்பிட்டுட்டு தான் அதை கண்ட்ரோல் பண்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது நடைமுறையில் இருக்கு. உடல்ல உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு மிகப்பெரிய அருமருந்து பன்னிக்கறி. மாசானம்னு எங்க ஊர் பகுதிகளில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு சாமிக்கு வந்து நாங்க வந்து பன்றியை தான் வந்து அதுக்கு அதனுடைய இதுவே வந்து நேர்த்தி கடன் வந்து பன்றி தான். ஊர்ல பன்றி வளர்ப்பாங்க, அந்த மாசான சாமிக்காக கொடை வைப்பாங்க, அந்த கொடையில அந்த பன்றியை வெட்டி வெளி கொடுப்பாங்க, அதை எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க, எல்லாரும் வாங்கி சாப்பிடுவோம். அந்த அந்த மாசானம்னு வளர்க்கக்கூடிய அந்த பன்றி ஆண் பன்றி அது வந்து அந்த ஊர்ல வந்து செல்ல பிள்ளையா இருக்கும். ஊர் முழுக்க எந்த கடைக்கு வேணாலும் போவோம், பழம் கொடுப்பாங்க, போயிடும், அவ்வளவுதான். அது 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 வந்து எல்லாத்துக்கிட்டுமே ஒரு குழந்தை மாதிரி விளையாடும். அந்த ஒரு ஒரு செல்ல பிள்ளை மாதிரி அந்த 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 ஊர் ஃபுல்லாவுமே அதே மாதிரி இருக்கும். அப்படிதான் எங்க ஊர்ல வளர்த்தாங்க, அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில இருக்கு. இதெல்லாம் நடைமுறையில இருக்கு. இது போக இன்னொரு கேட்டகரி வந்து இந்த தீபாவளி இந்த மாதிரிப்பட்ட நாட்கள் வரும்போது நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்க வந்து தீபாவளி கிறிஸ்துமஸுக்கு கூட சாப்பிடுவாங்க எங்க ஏரியாவில். இது வந்து ஏதோ ஒரு இந்த குறிப்பிட்ட ஜாதி தான் அப்படின்னு கிடையாது. எங்க ஏரியா என்ன நிறைய பேர் இருக்கக்கூடியதுல சாப்பிடல, நாடார்கள் சமுதாயத்தை சார்ந்த நிறைய பேர் இதை சாப்பிடுவாங்க. எனக்கு நல்லா தெரியும், எங்க ஊர்லேயே சாப்பிடுவாங்க, நானே சாப்பிட்ருக்கேன். இப்போ என்ன கேட்குறோம்னா, பன்றிக்கறி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, விஞ்ஞான ரீதியாகவே உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. ஆனால் அதை நல்லா வேக வச்சு சாப்பிடணும். அது எந்த கறியாக இருந்தாலும் வேக வச்சு தான் சாப்பிடணும். பன்றிக்கறியில் டேப் வார்ம் வந்து அது மூலமாக தான் பரவக்கூடிய, டேப் வார்ம்ங்கிற ஒரு இது வந்து அது மூலமாக நாடாப்புழு வந்து அது மூலமாக பரவக்கூடியது. இப்போ அது யாருக்கும் இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஒருவேளை அது பரவதுக்கு வாய்ப்பு உள்ள ஒரு இது அதில் தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு தோல் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால அதை வந்து நல்ல கொதிநிலையில வந்து அதிகமான கொதிநிலையில நீண்ட நேரம் வச்சு சமைக்கணுங்கிறத அதை பற்றி நான் விவரம் தெரியும் போது அதை பற்றி ஒரு தகவல் நான் தெரிஞ்சிருக்கேன். ஆனால் பன்றிக்கறி மிக சிறப்பானது. பாத்திமா கேரக்டர் பன்றிக்கறி சமைக்கிறாங்க, எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்றாங்க. இப்படியாக ஒரு கேரக்டர் நம்ம வைக்கலாமே, வைப்பாங்க. எப்ப நீங்க என்ன செய்வீங்க? தேவையில்லாத அணி தானே இது.
ஏங்க அதாவது பிரியாணி சமைக்கிறதுக்கும் குரானுக்கும் என்னங்க சம்பந்தம்? பிரியாணி சமைக்கிறதுக்கும் குரான்ல உள்ள வசனத்துக்கும் என்ன சம்பந்தம்? இல்லை பிரியாணி சமைக்கிறதுக்கும் அந்த தொழுகை நடத்துறதுக்கும் என்ன சம்பந்தம்? பிரியாணி சமைக்கிறதுக்கும் பர்தா போடுறதுக்கும் என்னங்க சம்பந்தம்? அப்ப திட்டமிட்டு ஒரு லவ் ஜிகாத்தை உள்ள கொண்டு வரீங்க, இந்த பிரியாணிங்கிறதுல இதை கொண்டு வரீங்க, அப்படிதானே? அப்படித்தானே இதுல இருக்கு. சரி, நான் இன்னொன்னு கேட்குறேன். நான் நிறைய வீடியோக்கள்ல பார்த்துருக்கேன். அதுல வந்து பிரியாணி வந்து சமைக்கிறவன் வந்து பிரியாணி மட்டும் இல்லை, எதை சமைச்சாலும் சரி அதுல துப்புறான். அந்த நாத்தம் பிடிச்ச அந்த நாத்தா வாய் இருக்கான் பாத்தீங்களா, அவன் துப்புறான். துப்பி அப்படி துப்பி அதை கட்டி அப்படியே பார்சல் போட்டுறான், போட்டு வச்சுறான். பெரிய அண்டாவில் பிரியாணி வச்சு ஒரு தாடிக்காரனை கூட்டிட்டு வந்து அவன் ஒருத்தன் மத குருவா இருப்பான்னு வச்சுருங்களா, இவர் வந்து இந்த ஆப்பையில எல்லாம் கோரி வச்சுக்கிட்டு அதை தூ தூன்னு துப்புறாரு. அதை எல்லாம் மிக்ஸ் பண்றாங்க. இது வந்து இதுதான் வந்து ஹலால் முறைப்படி போறதுன்னு சொல்றாங்க. அதுல வந்து எதுக்கு வியாக்கியானம் வேற, அதாவது முறையா நீங்க செய்யணும்னா பிரியாணி எல்லாம் பண்ணணும் அப்படின்னா அதுல துப்பணும்னு சொல்றாங்க. அப்பதான் அது கரெக்டான பிரியாணின்னு வேற சொல்றாங்க. எனக்கு தெரியல இந்த கர்மம் இது எப்படின்னு எனக்கு தெரியல. சரி, அது அவங்க விருப்பப்பட்டவங்க திப்பி தின்னுட்டு போட்டு இதுல காரணம் வேற சொல்றாங்க வியாக்கியானம். அந்த குக்கு இருக்கார்ல, சமைக்கிறார்ல, அவருடைய டேஸ்ட் திங்கிறவனுக்கு போய் சேரணுமா? டேஸ்ட் மட்டுமா போவோம்? அவன் ஊத்தவாய் எத்தனை நாள் பல்லு விளக்குனா விளக்கலன்னு தெரியாது. அவனுடைய நாத்தம் பிடிச்ச வாயில உள்ள அந்த நோயும் அப்படியே போய் சேர்ந்துடும்ல அங்க போய். சரிதானே? இதுதாங்க ஹலால் வைக்கிறது. இந்த பிரியாணி தயாரிக்கிற கதையில இதுவும் ஒண்ணு. துப்பி கொடுக்குற பிரியாணி கரெக்டா சொன்னா முறைப்படி செய்யறதா இருந்தா துப்பி கொடுக்கறதுன்னு சொல்றாங்க. அப்படிதான் சொல்றாங்க. பிரியாணி இந்த கேரளால இருந்தெல்லாம் நிறைய பெரிய சர்ச்சையெல்லாம் ஏற்பட்ட போது ஒருத்தங்கூட இந்த மாதிரி பிரியாணியில துப்புறாங்கிறத மறுக்கவே இல்லை நம்ம ஊருக்காரு. அது ஆளூர் ஷானவாசா இருந்தாலும் சரி, ஜவாஹர்லால் இருந்தாலும் சரிதான், எவனா இருந்தாலும் சரிதான். இதை வந்து இந்த துப்புற பழக்கமே கிடையாதுங்க. அது வந்து எங்க முஸ்லீம் மதத்துல அப்படி கிடையாது, இல்லை குரானுக்கு எதிரானது, ஆனா இது தவறான தகவலை சொல்றாங்கன்னு சொல்லி ஒருத்தர் கூட அதுபடி ஒரு வீடியோவோ இல்லைன்னா ஒரு அறிக்கையோ இல்லைன்னா ஒரு எதிர்ப்போ இல்லைன்னா ஒரு கருத்தையோ பதிவு பண்ணவே இல்லை. அப்படின்னா துப்பி கொடுக்கறத நீங்க ஒத்துக்கிறீங்க, அது இருக்குங்கிறதை நீங்க ஏத்துக்கிறீங்க. அது மாதிரி ஏகப்பட்ட வீடியோ கூகுள்ல யூடியூப்ல பாத்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் இந்த துப்பி கொடுக்குற மேட்டர்ல இருக்கு. இப்ப அதையும் சீன்ல வச்சிருக்கலாம்ல தானே. அப்ப துப்பி கொடுக்கறது தான் அங்க போய் சேரும் அப்படிங்கிறதையும் வச்சுக்கலாம்ல. அதுல வந்து ஒருத்தன் குளிக்காத ஒரு பரதேசி துப்புறோம்னா என்ன ஆகும்? துப்பி கொடுக்கறதையும் அப்போ வந்து நீ சீன்ல வச்சு இதையே சேர்த்து வச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருந்திருக்கும். சரி, எது எப்படியோ, ஆனா வந்து நீங்க சும்மா இருக்கக்கூடிய சங்க ஊதி கெடுத்தா ஆண்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தேவையில்லாததை நோண்டுற வேலையை கச்சிதமா நீங்க செய்றீங்க. ஆனா காலம் மாறிட்டு இருக்கு தம்பிகளா. நீங்க இதை மாதிரி இப்படியே பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இன்னும் அடுத்தடுத்து நடக்கும். நடக்கும்போது ஐயோ சிறுபான்மையினர் எங்களை நசுக்கி விட்டார்கள், பிசுக்கி விட்டார்கள் அப்படி மட்டும் கத்தாதுங்க. இதை நீங்க கண்டிச்சிருக்கணும். இதை முஸ்லிம்கள் கண்டிச்சிருக்கணும். எங்க மதத்தை வச்சு நீ பிழைப்பு நடத்தாதேன்னு சொல்லி திட்டிருக்கணும்.
இந்துக்கள் எங்களுடைய சகோதரர்கள், அவங்க பின்பற்ற மதம் வேணா hindu மதமா இருக்கலாம், ஆனா அதுக்காக வேண்டி நாம எப்படி வேணாலும் இருந்துட்டு போறோம். நீங்க இந்த படத்துல எல்லாம் எங்க மதத்தை வச்சு நீங்க இதை செய்யாதுங்க, எங்க மதத்தை பயன்படுத்தி நீங்க இந்த மாதிரி hindu மதத்தை இழிவுபடுத்துற வேற எல்லாம் தேவையில்லாததுன்னு ஒருத்தன் கூட கண்டிக்கல. ஏன் கண்டிக்கல? அமீர் எங்க பண்ணாரு? வந்து கண்டிக்க வேண்டியதானே. ஆளூர் சபானா சானா ஓடி வருவார்ல, வர வந்து பேச வேண்டியதானே. ஜவாஹர்ல எங்க பண்ணாரு? இந்த ரெண்டு பேருமே எம்எல்ஏ தானேங்க, வந்து பேச வேண்டியதானே. சமூக தமிழர்களுடைய இது அது இதுன்னு இல்லை, தமிழுக்காக குரல், தமிழனுக்காக குரல் கொடுக்கிறது, மக்களுக்காக பொதுவான எம்எல்ஏனாலே பொதுவான ஆளு தானே, இந்துக்காரன்னு சேர்ந்தானே உங்களை ஓட்டு போட்டு வச்சிருக்கேன், சொல்ல வேண்டியது தானே. ஏதாவது ஒரு ஜமாத்துல இருந்து இதை கண்டிச்சிருக்காங்களா? பத்வா போட்டிருக்காங்களா? இந்த மாதிரி பட்ட கருத்தை வந்து நீங்க முன்னிலைப்படுத்திருக்கீங்க, இது வந்து எங்களுக்கு இதுல உடன்பாடு இல்லாத விஷயம், இது தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லி யாராவது கண்டிச்சிருக்காங்களா? கண்டிக்கல. அப்படின்னா உங்களுக்கு அதுல உடன்பாடு இருக்குன்னு அர்த்தம், அப்படிதானே? இதை மாதிரி சீன்றது, இந்துக்களை இழிவுபடுத்துறது, hindu மதத்தை இழிவுபடுத்துறது, பிராமணனை இழிவுபடுத்துறதுல பின்புலத்துல முஸ்லீம் மதவெறி கும்பல் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம், கிறிஸ்தவ மதவெறி கும்பல் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம், அப்படிதானே? சரிதானே? யோசிக்க வேண்டிய விஷயம். இந்துக்கள் யோசிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது இன்னமும் யோசிக்கிறது இன்னும் கூடுதல் அதிகமா வரும்போது அப்போ நீங்க ஒப்பாரி மட்டும் வைக்காதுங்க. கருத்து சுதந்திரம் அவன் சொல்லிட்டு போறான்னு சொல்லிட்டு பொத்திக்கிட்டு இருக்கணும். இதுல கூடுதலாகவும் ஒரு தகவலை நான் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னா, இந்த அன்னபூர்ணி படம் வந்து hindu சென்டிமெண்ட், இந்துக்களை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களில் வந்து வழக்கு பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மத்திய பிரதேசத்தில் சமீபத்தில் பண்ணாங்க. அது தொடர்ந்து வந்து மகாராஷ்டிராவில் தானேல வந்து மீரா பயந்தர் அப்படிங்கிறவர் வந்து வழக்கு பதிவு பண்ணி அதில் வந்து இவங்க எல்லாத்துக்கும் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த அந்த டீம், அந்த டைரக்டரு, தயாரிப்பாளர், அப்புறம் கதாநாயகன், அதான் எல்லாம் ஒரு 8 பேருக்கு மேலே அதில் போட்டிருக்காங்க. இது வந்து என்ன, இதில் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது ஏற்கனவே வந்து சனாதன ஒழிப்புங்கிற பேரில் இந்து மதத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு பேசினார் udhayanithi ஸ்டாலின். அவர் பேசி அது வந்து முன்னாடியெல்லாம் இதை மாதிரிலாம் இவங்க தாத்தா காலத்தில் பேசிட்டு இருக்கலாம், கும்மிடி பூண்டிக்கு அந்த பக்கம் போகாது, இந்த பக்கம் தாம்பரத்துக்கு அந்த பக்கம் தெரியாது, இவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசிக்கிட்டே வண்டியை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ இது வந்து வட மாநிலங்களில் பெருசாக முன்னெடுக்கப்பட்டு, அதை பாஜகவினால முன்னெடுக்கப்பட்டு அவங்க திமுகவினுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸுக்கு கொள்ளி வச்சுட்டாங்க. சமீபத்தில் நடந்த 5 மாநில தேர்தல்களில் 3 மாநிலங்களில் காங்கிரஸ் தோக்கிறதுக்கு உதயநிதி ஸ்டாலினுடைய இந்த கேடுகெட்ட வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, hindu சனாதன ஒழிப்பு, hindu மதத்தை ஒழிப்பேன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அது ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சது. அது தொடர்ந்து இப்போ அதுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்ரோல் ஊட்டுற மாதிரியான ஒரு வேலையை தான் நயன்தாரா மூலமாக அரங்கேற்றிருக்காங்க.
அரங்கேற்றி இது மாதிரி செய்கிறாங்க. இந்த வகையில் இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது, ஒரு இணைப்பு இருக்குது, இதயபூர்வமான இணைப்பு இருக்குது. சரி ரைட்டு, வருங்காலத்தில் பார்ப்போம். ஆனால் எது எப்படியோ இந்துக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. அது வட இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்துட்டு தென்னிந்தியாவிலையும் குறிப்பாக தமிழகத்தை தென்னிந்தியாவிலையும் எல்லா இடமும் வந்துட்டு தமிழகத்தில் வந்து இப்போ தான் அது மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொடர மாதிரி போயிட்டு இருக்கு. அது திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து பாஜக மாநில தலைவராக ஆன பிறகு அந்த விழிப்புணர்வு வந்து இன்னமும் அதிகமாக இருக்கு. இது வரவேற்கத்தக்க விஷயம்தான். நன்றி, வணக்கம்.